என்னைக்காச்சும் திடீர்னு நரம்பு மண்டலங்களில் பிரச்சனை வருது, ஸ்கின் அலர்ஜி வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது உங்களுடைய புதன் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. புதன்கிறது வந்து சகோதரி. அப்போ சகோதரிக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். லேண்டு வாங்கலாம், அல்லது குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நடைபெறலாம். ஒரு வேலை போயிடுச்சு சார், நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு எனக்கு வந்து நான் ஒரு ஒர்க் பண்ணியிருக்கேன், திடீர்னு என்னோட வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா சூரியன் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு குழந்தை பிறப்பு நடக்கும் போது திடீர்னு ஒரு டாக்டர் பார்க்குறாரு, அந்த காது மடலில் ஒரு கோடு இருக்குது அப்படின்றப்ப அந்த கா அந்த மடல் கோடு என்னத்தை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது சமீபத்தில், வேகமாகவே உங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வரப்போகுது கொஞ்ச நாள்லேயே அப்படின்றத சிம்டம்ஸுக்காக அந்த இடத்துல என்ன செய்யும், ஒரு கோடு வரும். பக்தி கஃபே நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. நாம் இந்த சேனலில் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை பார்த்து பேசிட்டு வரோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தகவல், எல்லாருமே நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருக்குது. சார், எங்கள் வீட்டில் நான் கிளம்பும்போது இது நடந்துருச்சு, திடீர்னு பாத்திரம் தவறி கீழே விழுந்துருச்சு. ஒவ்வொரு விஷயங்களும் நம்மளுக்கு நடக்கும் பொழுது அதோடு நம்ம அடுத்தடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்களை தொடர்புபடுத்திக்கிட்டே இருக்கிறோம். வெளியே போகும்போது செருப்பை போட்டு இப்படி திரும்புகிறேன், செருப்பு பிஞ்சு போச்சு. பைக் எடுக்கிறேன், அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறப்ப லைட்டாக கால் தட்டி புண்ணாயிருச்சு. இந்த சம்பவங்கள் செய்யலாமா, அல்லது இது எதை குறிப்பிடுகிறது, இல்லை இது பெரிய விஷயங்களை குறிப்பிடுமா? நீங்கள் சில இடங்களில் சொல்லிக்கிறீங்க, இந்த பாத்திர கண்ணாடி உடஞ்சா காசு வரும்னு சொல்லிக்கிறீங்க. இது மாதிரி ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் ஏதாச்சும் ரிலேஸ் ரிலேட்டிவிட்டி இருக்கா? அது அது அதனுடைய தொடர்ச்சியாக அடுத்து ஏதாச்சும் நடக்குமா? இதை நாங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே உங்களுடைய வாழ்க்கையை ஒரு பரீட்சையாக வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே பரீட்சையாக வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா இப்போ சில விஷயங்கள் நடக்கும்போது நம்ம கான்சியஸ் இல்லாமல் சில விஷயங்களை நடத்தி கடந்து போயிடுறோம். இப்போ ஒரு திடீர்னு போகிறீங்க, பைக்கில் போயிட்டுருக்கீங்க, இல்லைன்னா ஒரு காரில் போயிட்டுருக்கீங்க, ஃப்ரண்ட்டில் ஒரு பஸ் அப்படி கிராஸ் பண்ணுது. பஸ்ஸுக்கு பேக் சைடில் ஒரு பத்து குதிரைகள் வந்து அப்படியே ஒரு பெரிய கடற்கரையிலேருந்து ஓடி வர மாதிரி ஒரு கிராஃபிக்ஸ் மாதிரி ஒரு ப ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. அது நீங்கள் ரொம்ப நேரமாக ஃபாலோ ப உங்களை உங்களுக்கு நீங்கள் ட்ரா ஓவர்டேக் பண்ணுறீங்க, அப்படி வரீங்க இப்படி வரீங்க, அந்த பஸ்ஸு ஒரு ஒரு பத்து இருபது நிமிஷமாச்சும் உங்கள் முன்னாலேயே போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமா அதை கடந்து போகிறீங்க. அப்போ நீங்கள் குதிரை படத்தை பார்த்துருக்கீங்க. குதிரை உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, கடந்து போகிறது வேறு, அதை நீங்கள் கவனித்து அது அழகாக இருக்குது, அதில் ஏதோ ஒரு மாற்றங்கள் இருக்குது, அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது, வசீகரமாக இருக்குது அப்படிங்கிறதும் உங்களோட லைஃப்பில் அது ஏதோ ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியே வருது அப்படிங்கிறது வந்து அதில் ஏதோ ஒரு குதிரைக்கும் உங்களுக்கும் ஏதோ ஒரு ஒரு சம்பவங்கள் தொடர்பு ஏற்படுத்துது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அப்போ குதிரை என்பது என்ன கிரகம் பார்த்தீங்கன்னா, குதிரை என்பது சுக்கிரன். அப்போ பெரிய அளவில் காசு உங்களுக்கு செட்டில் ஆக போகிறதுக்காக ஒரு சிம்டம்ஸாக குதிரை வருது. அப்போ பீச்சில் குதிரை மேய்ச்சிக்கிட்டு இருக்காரே சார், அவருக்கு டெய்லி காசு வருதா அப்படின்னா, நான் சொல்கிறது டெய்லி நடக்கக்கூடிய சம்பவங்களை நம்ம இங்கே பேசலை. கண்ணாடி உடஞ்சா காசு வரும் அப்படின்னா ஃபோட்டோ ஃப்ரேம் ஓட்டுறவங்க, ஃபோட்டோ ஃப்ரேம் போடுறவங்க, கண்ணாடி அறுத்து உடைக்கிறவங்க, கண்ணாடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்களுக்கு காசு வருமானா அவங்களுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் திடீரென நடக்கக்கூடிய நிகழ்வு. டெய்லி உங்கள் வீட்டில் கண்ணாடி உடஞ்சுன்னா உங்களுக்கு காசு வராது, உங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு பிரச்சனை வரும் இல்லைங்களா? ஏதாச்சும் அந்த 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 கண்ணாடியாக உடஞ்சுன்னா வீட்டில் சண்டை தான் வரும்ன்ற மாதிரி நான் சொல்கிறது சம்பவங்கள், திடீர் சம்பவங்கள் நடக்கிறது. திடீர்னு உங்கள் அம்மாவை கூட்டு போய் ஏதோ ஒரு உடம்பு விஷயமா ஒரு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறீங்க. அப்போ இது நெகட்டிவ் தானே சார் அப்படின்னா, ஆமாம் நெகட்டிவ். ஆனால் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி உங்கள் அம்மாவை அட்மிட் பண்ணி ஏதாச்சும் ஒரு சர்ஜரியோ இல்லைன்னா ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட்டோ நடக்கக்கூடிய காலங்களில் நீங்கள் வீடோ அல்லது வாகனமோ புதுசாக வாங்குறதுக்கான வேலைகளை செய்ய போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுவும் சந்திரன், இதுவும் சந்திரன். அப்போ ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது இன்னொரு சம்பவம் தொடர்ச்சியாக நடக்கிறது. அதே போல் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்க, இல்லைனா வாகனங்கள் புதுசாக வாங்கிருக்கீங்கன்னா அந்த டயத்தில் உங்கள் அம்மாவுக்கு பிரச்சனை வரும். ஒருத்தர் வந்து வீடை டெமாலிஷ் பண்ணிவிட்டு புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறார். கட்டி கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்களுடைய அம்மாவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழலுக்கு போயிடுது. சார் அம்மாவே இல்லையே சார், நான் வீடு கட்டலாமா, ஒன்றும் ஆகாதானா? அம்மா இல்லாட்டா வீடு கட்டலாமான்றதெல்லாம் கேள்விலாம் கிடையாது. நீங்கள் வீடு கட்டுங்க, ஆனால் அம்மா இல்லாத போது உங்களுடைய மாமியாருடைய உடல் நலத்தை பாதிக்குது. இல்லைன்னா மாமியாருக்கு உடல் நலம் பிரச்சனை வருது, மாமியார் பெரிய அளவில் ஒரு உடல்நல சிக்கலில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அதை சார்ந்து அதை ஒட்டி நீங்கள் வந்து வீடோ வாகனங்களோ வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒரு சம்பவம், அந்த சம்பவம் எதை குறிப்பிடுகிறது, அந்த சம்பவத்தினுடைய கிரகம் என்ன. இப்போ ஒருத்தருக்கு வந்து போகிறாரு, கார் டோரை ஓப்பன் பண்ணுறாரு, ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணும்போது கார் விரல் மாட்டிக்கிச்சு டோருக்குள்ளே, டமால்னு அடித்து இந்த சின்ன விரல் உடஞ்சிருது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு கட்டு போடுற மாதிரி இருந்தது. அப்போ சிறு விரல்கள், சிறு எலும்புகள் அப்படிங்கிறது ஜாதகத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். அப்போ இந்த சம்பவங்கள் நடக்கும்போது கொஞ்ச நாளில் வந்து லேண்டு டாக்குமெண்ட்டுகள் ஃபைனல் பண்ண போகிறீங்க. அல்லது உங்களுடைய மகள் தொடர்பான ஏதோ ஒரு காரியம், உங்கள் மகள் வந்து ஃபாரின் போகணும்னு நினைக்கிறாங்க, இல்லைன்னா ஏதாச்சும் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்காங்க, நீட் எழுதுறாங்க, அவங்க வந்து நீட்டில் எக்ஸாமில் பாஸ் ஆவாங்களா இப்படின்ற கேள்விகள்லாம் உங்களுக்கு இருக்கும்போது இந்த நெ நெகத்தில் அடி விழுகிறது, அதே மாதிரி இந்த சிறு எலும்புகள் உடஞ்சி போயிடுறது, ஸ்கின் அலர்ஜி மாதிரி திடீர்னு ஏதோ ஒன்று சாப்பிட்டேன் சார், என்னன்னே தெரில, ஒரு மாதிரி அலர்ஜிக்கு ஆயிடுச்சு, சுற்றி அரிச்சுக்கிட்டே இருக்குது, அவில் டேப்லெட் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறது இல்லைங்களா? சிட்ரிசன் டேப்லெட் ரெண்டு வாங்கி போட்டேன் சார், கொஞ்சம் பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்கிறது. இந்த இடத்துல பொறி பொறியாக வந்துருச்சு சார், சுற்றி என்னன்னே தெரில சார் அப்படிங்கிற இதெல்லாம் வந்து ஸ்கின் அலர்ஜி. இல்லைன்னா திடீர்னு நல்லா இருந்துச்சு சார், இந்த பக்கமாக படக்குன்னு திரும்பினேன், காலில் இருந்து இந்த பக்கமாக பிடிச்சிக்கிச்சு திரும்ப முடியலன்னு சொல்லிட்டு நான் சொல்கிற டெய்லி திரும்ப முடியாத கேஸுகளை நம்ம நம்ம பேசலை. என்னைக்காச்சும் திடீர்னு நரம்பு மண்டலங்களில் பிரச்சனை வருது, ஸ்கின் அலர்ஜி வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது உங்களுடைய புதன் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. புதன்கிறது வந்து சகோதரி. அப்போ சகோதரிக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம், லேண்டு வாங்கலாம், அல்லது குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தவங்க படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நடைபெறலாம். ஒரு ஒரு வேலை போயிடுச்சு சார், நல்லா பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ எனக்கு எனக்கு வந்து நான் ஒரு ஒர்க் பண்ணியிருக்கேன், திடீர்னு என்னோட வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா சூரியன் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ உங்கள் வீட்டில் ஏதாச்சும் ஒரு குழந்தை பிறப்பு நடக்கும் போது உங்கள் குடும்பத்தில் யாரும் ஒரு ஒரு யாராச்சும் ஒருத்தவங்க குழந்தை பிறக்காமல் இருக்கும், அது உங்களுடைய அக்காவாக இருக்கலாம், தங்கச்சியாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம். உங்கள் குடும்பத்துக்குள்ளே ரொம்ப நியரஸ்ட் ரொம்ப டீப்பான ரிலேஷன்ஷிப்பில் குழந்தை பிறக்காமல் இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு அந்த குடும்பத்தில் வரிசையாக வேலை போகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதெல்லாத்தையும் உட்காந்து நோட் பண்ணிங்கன்னா தான் தெரியும்.
அப்போ வரிசையாக வேலை போகும், கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு கன்சீவ் ஆக ஆரம்பிக்கும். இதுக்கு இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உடனே வேலை போகிறதுக்கும் கன்சீவ் ஆகிறதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்கக்கூடாது. நான் சொல்கிறது ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது இதெல்லாம் ரிலேட்டாக தான் நடக்கும். ஏன்னா ஒரு கிரகம் ஆக்டிவேஷன் ஆகிறப்ப இது நடக்கும். அப்போ என்னன்னா, நான் சொல்வது உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சம்பவம் நடக்கும் பொழுது அதை ஒட்டிய பல சம்பவங்கள் நடக்கிறது. அப்போ அந்த சம்பவத்தை நாம் ஒட்டி, அப்போ நான் நான் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் சொல்லிக்கிறேன், ஃப்ராங்க் ஃபோல்டுன்னு ஒன்று இருக்குது. இந்த காது மடல் இருக்கு இல்லைங்களா, அந்த காது மடல் இந்த இடத்துல ஒரு கோடு மாதிரி வரும். நம்மளுக்கு அப்படிலாம் வராது. திடீர்னு ஒரு டாக்டர் பார்க்குறாரு, அந்த காது மடலில் ஒரு கோடு இருக்குது அப்படின்றப்ப அந்த கா அந்த மடல் கோடு என்னத்தை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா, நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வரப்போகுது சமீபத்தில், வேகமாகவே உங்களுக்கு திடீர்னு ஒரு நாள் ஹார்ட் அட்டாக் வரப்போகுது கொஞ்ச நாள்லேயே அப்படின்றத சிம்டம்ஸுக்காக அந்த இடத்துல என்ன செய்யும், ஒரு கோடு வரும். அப்போ அந்த கோடுக்கும் ஹார்ட்டுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா அப்படி தான். அப்போ ஒரு அந்த ஹார்ட் டேமேஜ் ஆக போகிறதுக்கான சிம்டம்ஸ் உடம்புக்குள்ளே ஏற்படும் பொழுது இந்த சிம்டம்ஸ் எல்லாம் சேர்த்து வருது. அப்போ மஞ்சக்காமாலை வருதுன்னு லிவரை பிடிச்சி கையில் பிடிச்சி அமுக்கி பார்த்தா சொல்கிறது, கண்ணை பார்க்குறப்ப மஞ்சக்காமாலை வந்துருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா. அப்போ உடம்புல சில ரியாக்ஷன் ஆகும் பொழுது இந்தந்த பொருள்கள் மாறும்ன்றது போல வாழ்க்கையில் சில ரேக் ரியாக்ஷன் ஆகும் பொழுது இந்தந்த சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னா கண்ணாடி பாத்திரங்கள் உடைந்தால், கண்ணாடி பொருள்கள் உடைந்தால், காரில் ரிவர்ஸ் எடுக்கிறீங்க, அப்படியே இந்த பக்கம் பார்த்துருவீங்க டொப்புன்னு சத்தம் கேட்குது, ரியர் வியூ மிரர் உடஞ்சி போயிடுது, இல்லாட்டினா வந்து டைல் கட்டு கிளாஸ் உடஞ்சி போயிடுது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பொருள் வந்து வேகமாக போகிறீங்க, ஒரு லாரியை ஓவர்டேக் பண்ணுறீங்க, அந்த லாரிலேருந்து ஒரு கல் டப்புன்னு அடித்து விண்ட்ஷீல்டில் போட்டு டறக்குன்னு கிராக் ஆயிடுது. இந்த மாதிரிலாம் ஆகும் பொழுதோ, இல்லைன்னா கண்ணாடி பொருள்கள் வீட்டில் உடையும் பொழுதோ, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பெரிய அளவு பிரச்சனைகள் செட்டில் ஆகி உங்களுக்கு பெரிய அளவு பணம் வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ ப செல்ஃபோன், அப்போ அப்போ கார் கண்ணாடி தான் உடையணுமா, வீட்டில் கண்ணாடி தான் உடையணுமா, செல்ஃபோனுடைய அந்த டெம்பர் கிளாஸ் மாற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படப்படன்னு உங்க முன்னால் உடச்சி கிளாஸ் எடுத்து மாற்றி கொடுக்குறாங்கன்னா அப்பையும் ஏதோ ஒரு பணம் உங்களுக்கு ஏதோ ஒரு செட்டில் ஆகுது, பெரிய அமௌண்ட்டில் ஏதோ ஒரு பணம் வரப்போகுது கைக்குன்னு அர்த்தம். இப்போ கண்ணாடி பொருள் உடையும் பொழுது பணம் வரலாம். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரலாம். குடும்பத்தில் வந்து யாராச்சும் கோவிச்சுட்டு உங்களை விட்டு வெளியே போயிடலாம், ஒரு உறவு கட்டாகலாம், ஒரு தொழில் கட்டாகலாம். அப்போ ஏதோ ஒரு பிரேக்கப் ஆக போகுதுன்னு அர்த்தம். அந்த பிரேக்கப் ஆகி அது வழியாக ஒரு அமௌண்ட்டு செட்டில் ஆகலாம்னு அர்த்தம். அதே போல் விரல்கள் உடையும் பொழுதோ, தோல் அந்த சம்பந்தமான விஷயங்களோ, நரம்பு சம்பந்தமான விஷயங்கள் வரும்பொழுது சகோதரினுடைய வாழ்க்கை, மகளுடைய வாழ்க்கை, சொத்து தொடர்பான வில்லங்கங்கள் முடிவுக்கு வரலாம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். புதிய சொத்துக்கள் வாங்கலாம். அடுத்து அம்மாவுக்கு உடம்பு பிரச்சனை வரும்பொழுது வீடுகள், வாகனங்கள், சொத்துக்கள் வாங்கலாம். மன அழுத்தம் திடீர்னு ஒரு நாள் அதிகமாகும் பொழுது, அதனால தான் வீடு கட்டுறப்ப மன அழுத்தம் அதிகமாக வருது. கண்ணில் பிரச்சனை வருது, கண்ணில் ஒருத்தருக்கு திடீர்னு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகள், கல்யாணம், காது குத்து, பண விஷயங்கள் நடக்கலாம். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கன்னத்தில் அடிபட்டுருக்குன்னா பணம் வரப்போகுது, இல்லைன்னா பணம் சம்பந்தமான, திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் கைகூடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அப்போ க சுக்கிரன் சம்பந்தமான உடல் உறுப்புகளில் சுக்கிரன் சம்பந்தமான விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து உங்கள் வீட்டில் பணம் வரவோ கல்யாண விஷயங்களோ நடக்கலாம் அப்படின்றது புரிஞ்சுக்கலாம். குடும்பத்தில் வேலை போகுது, குழந்தை பிறக்குது, இதெல்லாமே ஒன்றா நடக்கும். இது வந்து சூரியனுடைய பிரச்சனைகள். அப்போ சந்திரனுடைய பிரச்சனைகள் பார்த்தாச்சு. செவ்வாய் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு குடும்பத்தில் வந்து திடீர்னு ஒரு எலும்பு முறிவு ஏற்படுது அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பெரிய கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். ஒருத்தர் ஃப்ராக்சர் ஆகி வச்சிருக்காரு, என்ன சார் பெரிய நிறைய கடன் வச்சிருக்கீங்க போல இருக்கு அப்படின்ட்டு, ஆமாம் சார் எப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் செட்டில் ஆக போகுது, அதனால தான் எலும்பு முறிவு வந்திருக்கு. அப்போ ஒரு நெகட்டிவ் நம்மளுக்கு நடக்குது அப்படின்னா அந்த அந்த நெகட்டிவ் என்ன காரகமோ அந்த காரகத்தினுடைய பாசிட்டிவ் உங்களுக்கு சமீபத்தில் நடக்க போவதற்கான அப்போ ரெண்டுமே ஆக்டிவேஷன் ஆகும். நான் சொல்கிறது ஆரம்பத்துலேருந்து ராஜநாடியோட யூனிக்னஸ் அதுதான். ஒரு கிரகம் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டையும் சேர்த்து தான் நடத்தும். அப்போ ஒரு நெகட்டிவ் நடந்துச்சுன்னா அது சம்மந்தமான பாசிட்டிவ் உங்கள் வாழ்க்கையில் மிக பெருசாக நடக்கும் போது காத்திருங்கள். எனவே நம்ம வாழ்க்கையை நம்ம பாசிட்டிவாகவும் பார்க்கலாம், ஏன் நெகட்டிவாக பார்க்கணும்? அப்போ நெகட்டிவ் நடந்துச்சு அப்படின்னா அதனுடைய பாசிட்டிவ்க்காக காத்திருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இன்னும் நிறைய தகவலுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.